அதே போல சஜிதா செய்தால் அது கடுமையான குற்றம் சஜிதா அல்லாஹாலாவுக்கு தான் கூடும் சில பேர் ஷேக் எல்லாம் சஜிதா செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு ஆதாரங்கள்லாம் சொல்லுவாங்க ஆதமலை செலாத்துக்கும் விளக்குகள்லாம் சஜிதா செஞ்சாங்க அதை போல நாங்கள் ஷேகுக்கு சஜிதா செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க செய்யக்கூடிய சஜிதா இருக்குதே அது அல்லாவுக்கு செய்யற சஜிதாவாக ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க முன்னால் நான் விளக்க சொல்லி இருக்கேன் சுருக்க மாதிரி சஜிதாவில் ரெண்டு வகை இருக்கு ரெண்டு வகை சஜிதாவும் கூடாது ஆதம் அலை இஸ்லாம் அவர்களுக்கு மலக்கள் சஜிதா செஞ்சாங்க என்பதை வைத்து பின்னாலும் ஆதம் அலை உலகத்துக்கு வந்த பின்னாலேயும் கூட பெரியவர்களுக்கு நபிமார்களுக்கு மக்கள் எல்லாம் சஜிதா செய்யக்கூடிய ஒரு முறை தாலீம் கண்ணியத்திற்காக வேண்டி மரியாதைக்காக வேண்டி சஜிதா செய்யக்கூடிய ஒரு சட்டத்தை அல்லாஹால அமைத்து வைத்திருந்தான் அந்த சட்டம் போடப்பட்டிருந்தது அல்லாஹால சொல்லி இருந்தான் முன்னால போய் சஜிதா செய்யறது ஆனா அந்த சஜிதா செய்யறதுலையும் கூட ரெண்டு விதமான கருத்துகள் நம்ம இப்ப எப்படி நெத்திய சஜி தரையில வச்சு சஜிதா செய்யறோமோ அதை போலவா குனிஞ்சு செஞ்சாங்களா அப்படிங்கறது கருத்து வேறுபாடு இருக்கு சரி நெத்திய சஜித தரையில தரையில வச்சா செஞ்சாங்கன்னு வச்சுங்க அப்படி இருந்தாலும் கூட அல்லாஹாலா பெரியவர்களுக்கு அப்படி அனுமதி கொடுத்திருந்தான் சஜிதா செய்யலாம் என்பதாக நமக்கு விதிவிலக்கான நமக்கு விதிக்கப்பட்ட பலவிதமான சட்டங்கள் முன்னால அனுமதிக்கப்பட்டு இருந்தது விளக்கப்பட்ட சட்டங்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தது முன்னால சலாத்துடைய காலத்துல அண்ணன் தங்கையை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற சட்டம் இருந்துச்சு அண்ணன் தங்கையை திருமணம் செய்து கொள்ளலாம் தங்கச்சியை திருமணம் ஏன்னா ஆளே வேற ஆளே இல்லை கல்யாணம் பண்றதுக்கு வேற ஆள் கிடையாது தங்கச்சி தான் கல்யாணம் பண்ணி ஆகணும் கல்யாணம் பண்ணாலும் குழந்தையெல்லாம் வராது ஜன பெருக்கம் ஏற்படாது அதனால சட்டத்தை எல்லாத்தாலும் தளர்த்தி இருந்தது அதுக்கு பின்னால வேற வேற சட்டங்கள் எல்லாம் வந்துச்சு இப்ராஹிம் அலேசலா அவருடைய காலத்திலேயும் கூட தன்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரியை திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற நிலை இருந்து அதுக்கு பின்னால் நம்ம அது மாதிரில சட்டங்கள் எல்லாம் முழுமையாக்கப்பட்டு அதே போல சஜிதா செய்யலாம் மரியாதைக்காக வேண்டி தக்ரீமுக்காக வேண்டி ஒரு பெரிய மனிதனுக்கு ஒரு நபிக்கு சஜிதா செய்வது கூடும் என்ற சட்டம் ஆதம் அலே இஸ்லாம் அவர்களில் இருந்து நபி யூசுப் அலி இஸ்லாம் காலம் வரைக்கும் இருந்துச்சு யூசுப் அலையாம் காலம் முடிஞ்ச உடனே யூசுப் அலி இஸ்லாத்துக்கு அவர்களுடைய பெற்றோரும் அதாவது தாயும் தந்தையும் பதினோரு சகோதரர்களும் சஜிதா செய்தார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹே சொல்லி காட்டுகின்றார் புறானே சொன்னா சூரத் யூசுப்ல அதனால அந்த காலம் வரைக்கும் அந்த சட்டம் இருந்துச்சு யூசுப் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அடுத்த காலம் அடுத்த நபி வரும் பொழுது அந்த சட்டம் ஹராமாக்கப்பட்டு விட்டது அந்த ஹராம் என்பதை ரசூல்லாய் சதல்லா அலி இஸ்லாம் அவர்கள் தெளிவாக சொல்லி தருகின்றார் யாருக்கும் யாரும் யாருக்கும் செய்ய செய்யக்கூடாது லவ் குண்டு ஆமுரு அன் எஸ்துதல் லவ் குண்டு ஆமுரு அன் அஸ்துதல் அதாவது ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு சஜிதா செய்ய செய்வது கூடும் என்று கட்டளை இடுவதாக இருந்தால் நான் கட்டளை இடுவதாக இருந்தால் கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று மனைவிக்கு கட்டளை இட்டு இருப்பேன் என்று சலதாயசி யாரும் யாருக்கும் சஜா செய்யக்கூடாது சஜிதா செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்திருந்தால் அந்த சட்டத்தினுடைய முதல் பிரயோகம் எங்க இருக்கும் மனைவிக்கு நான் சொல்லியிருப்பேன் கணவர்களுக்கு எல்லாம் நீங்க சஜிதா அப்படின்னு சொல்லி ஏன்னா மனைவிக்கு கணவன் மீது அவ்வளவு கடமைகள் இருக்கின்றன ஹக்குகள் இருக்கின்றன கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி இருக்கும் அப்படின்னு சொல்லல அதனால யாருக்கும் யாரும் சஜிதா செய்யக்கூடாது இப்ப அந்த வணக்கம் என்ற அடிப்படையில சஜிதா செய்வது எந்த காலத்திலும் கூடாது ஆதம் அலிஸ்லாம் அவர்களுக்கு மலக்குகள் சஜிதாவும் கூட வணக்கம் என்ற அடிப்படையில செய்யல மரியாதை என்ற அடிப்படையில தான் செஞ்சாங்க வேண்டி செஞ்சதுக்காக வேண்டி செய்யப்பட்டது அல்லாவுடைய உத்தரவுக்காக வேண்டி செய்யப்பட்டது வணக்கம் என்ற அடிப்படையிலே எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் சஜிதா யாருக்கும் கூடாது அல்லாவை மரியாதை என்ற அடிப்படையிலே ஆதம் அலேஸ் அலைய காலம் அனுமதி இருந்தது அதற்கு பின்னால் அது ரத்து செய்யப்பட்டு விட்டது இப்பொழுது நிறைய விளக்கங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு அது சுருக்கமா இப்படி எல்லாத்தையும் பரவாயில்ல கிபிலாவை முன்னோக்க வேண்டிய அவசியம் இல்ல கிபிலாவை முன்னோக்காம ஒழு சொல்றேன் அதனால இந்த சஞ்சிதா அந்த சஜிதா அல்ல அப்படின்னு சொன்னாலும் கூடாது நீங்க தொழுகையில் செய்யக்கூடிய சஞ்சிதாவும் அல்ல இந்த சஞ்சிதா என்று சொன்னால் அதுவும் அந்த சஜிதாவும் ஹராம் தான் ஏன்னா மரியாதைக்காக சஜிதா செய்வது ஹராம் என்ன இருக்கும்போது மரியாதைக்காக சஞ்சிதா போது ஒழு இருக்கிற அவசியம் இல்லை பிதிலா இருக்கிறனு அவசியம் இல்லை எப்படி இருந்தாலும் சஜிதா கூடாது ஆக விவாத வணக்கத்திலே சிரிக்கு வைப்பது கூடாது ஹராமாச்சு அந்த இணை அந்த அல்லாஹ் அல்லாஹால மன்னிக்க மாட்டான் கவி அவனுக்கு இணை வைக்கப்படுவது மன்னிக்கப்படும்